வணக்கம். அதிர்ஷ்டம் தரும் யோகம் அன்பர்களுக்கு அன்பு சார்ந்த வணக்கம். நம்ம இந்த தொகுப்பில் உங்கள் ராசிக்கு எதிரி யார் அப்படின்னா உங்கள் ராசி என்ன ராசிங்க? நீங்கள் தாங்க மிதுன ராசிக்காரங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு எதிரி யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் கொண்டு செல்கிறதுக்கு ஒரு, அதாவது எப்படின்னா ஒரு வாய்ப்பாக இருக்கும். இப்போ வழியில் போகிறோம், மேடு பள்ளம் தெரிஞ்சால் அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையை வண்டியை ஓட்டிக்கலாம்ல. வாழ்க்கைங்கிறது வண்டி தாங்க. வாழ்க்கையில் இங்கே பயணம் ஓடிக்கிட்டு இருக்கோம். பிறந்ததுலேருந்து வளர்ந்ததுலேருந்து ஓடுவான் ஓடுவான் ஓடிக்கொண்டே இருக்கின்றோம். அந்த ஓடும்போது பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் வருது. அது சிலர் பாசிட்டிவாக வருது, சிலர் நெகட்டிவாக வருது, அதில் சந்தர்ப்பங்கள் வருது. அப்படிப்பட்ட மிதுனராசிக்காரங்க இந்த காலதேவன் மூணாவது இடம் உங்களுக்கு வந்து மூன்றாம் இடம் எப்பயுமே சிறப்பு தான். மூன்றாம் இடங்கிறது காரியம் வெற்றி, தொழில் விருத்தி, லாபம், இந்த நோக்கத்தோடு இருப்பாங்க இந்த மிதுனராசிக்காரங்க. இந்த மிதுனராசி சொந்த வீடு எதுனா புதனுடைய வீடு. புதன் எப்படிப்பட்டவர் அப்படின்னா உங்களுடைய கதாநாயகனே புதன் தான். புதன் வந்து யாருக்கும் தீமை செய்யக்கூடியாத ஒரு கிரகம் அது ஒன்று. எல்லாரும் வேணும். இப்போ சொல்லுவாங்க தெரியுமா, எல்லாரும் நல்லா இருக்கணுமியா, எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும், யாரும் சண்டை விடக்கூடாது, மகிழ்ச்சியாக மட்டும் இருக்கணும், நல்லா சாப்பிடணும், நல்லா சுற்றணும், நல்லா வேலை பார்க்கணும், நல்லா ஓய்வு எடுக்கணும் அப்படிங்கிற சில பேருக்கு இருக்கும். அதில் முக்கியம் மிதுனராசிக்கார் உங்களுக்கு இருக்கும். ஏன்னா எல்லாருமே இனிப்பாக இருக்கணும்னு சொல்லுவாங்க, கலகலப்பாக இருக்கணும். அந்த மாதிரி தானும் கலகலப்பாக இருக்கணும், தன்னை சார்ந்தவனும் கலகலப்பாக இருக்கணும், தம்ம இருக்கிற இடமும் கலகலப்பாக இருக்கணும்னு ரொம்ப எதிர்பார்ப்பு உங்களுக்கு அதிகமாக இருக்கும். உங்கள்கிட்ட உள்ள எதிர்பார்ப்பு எப்படின்னா, தன் சந்தோஷத்தை விட அடுத்தவர்கள் சந்தோஷம் இருப்பதை பார்த்து நீங்கள் சந்தோஷப்படுறது. எப்படி பார்த்தீங்களா அவங்க எல்லாம் தன் சந்தோஷத்தை விட மற்றவங்க சந்தோஷப்படுத்த வச்சு அதை பார்த்து பெருமைப்படுறது. இதில் வீக்னஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, நல்லா உழைப்பீங்க, அந்த உழைப்புக்கு எந்த இதுவும் கிடையாது. அழகாக உழைக்கக்கூடியவங்க தான் நீங்கள். ஆனால் அந்த உழைப்பை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்தி உங்களுக்காக தக்க வைத்து கொள்ளுங்கள். இதுதான் உங்களுடைய இது. உழைப்பு வாழ்க்கையில் இருக்கணும், ஆனால் உழைப்பே உங்களுக்கு வாழ்க்கையாக இருக்குது. வீட்டில் ஒரு பொருள் வாங்கிட்டு போகிறீங்கன்னா உங்களுக்கு வாங்கிட்டு போவீங்க, அங்கே போனோடனே மனசு மாறும். ஏன்னா உங்கள் இந்த புதன் வந்து அப்பப்போ மனசு மாறக்கூடியவர். பகலில் ஆணாகவும் இரவில் பெண்ணாகக்கூடிய ஒரே கிரகம் இந்த புதன் மட்டும்தான். அப்போ உங்களுக்கு எண்ணங்கள் வந்து நிமிஷத்துக்கு மாறிக்கிட்டே இருக்கும். ஒரு நினச்சி பிளான் பண்ணுவீங்க, அந்த அந்த பிளானுக்கு எதிர்மறையாக நடக்கும். உதாரணத்துக்கு நைட்டு போய் கடையில் போய் நல்லா வாங்கிட்டு முதல் சாப்பிடணும்னு நினைப்பீங்க. சூடாக சாப்பிடுவோம்யா, மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, நல்லா சூடாக ஒரு நாலு பரோட்டா சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு மனசு நினைப்பீங்க. அந்த கடை போனால் கூட்டமாக இருக்கும். இங்கே உட்காந்து ச விளையாட்டாகும், பாசம் வாங்கிட்டு போயிடுவோம் அப்படின்னு பாசம் வாங்கிட்டு போவீங்க. அங்கே போன உடனேயும் அந்த பரோட்டா பூரா உங்கள் குழந்தைங்க, பிள்ளைங்க, ஃப்ரெண்டுங்க யாராக வந்திருப்பாங்க, கொடுத்துருவீங்க. நீங்கள் என்ன செய்வீங்க? கடைசியில் இருக்கிறத கஞ்சி வச்சு சாப்பிட்டு படுப்பீங்க. இல்லை வாழ்க்கை நடந்திருக்கும். அப்படி எதிர்பார்த்ததை நீங்கள் இருந்து அதை வெற்றி காண வேண்டும். உங்கள்கிட்ட உங்களோட மைனஸ் என்னென்னா படபடப்பு. இந்த எதிரிங்கிறது யாரும் கிடையாது, உங்களுடைய வேகமே உங்களை எதிர்வாக இருக்குது. ஏன்னா எல்லாரையும் பிடிக்கக்கூடியவங்க நீங்கள். நண்பர், சொந்தம், பந்தம் எல்லாரும் வேணும், எல்லாம் நல்லா இருக்கணுங்க இருக்கக்கூடியவங்க தான் நீங்கள். அதில் எந்த மாற்றுக்கருத்து கிடையாது. இருந்தாலும் உங்களுடைய பொறுமை இல்லாத காரணத்தினால் அதை நீங்கள் அடைய முடியாமல் தவிர்த்து விடுகிறீர்கள். அப்போ மைனஸ் எங்கே வைக்குது? நமக்கு உண்டான வேகமே நம்மளை எதிரியாக உண்டாக்கிறது. நல்லா செய்வீங்க, யாரோ ஒரு சொன்னால் டக்குன்னு ஏற்றுருவீங்க, டக்குன்னு என்ன ஆகும்? அப்படியே அது பால் அடைஞ்சிரும். அப்புறம் நீங்கள் ரெண்டாவது சமாளித்து போகிறவங்களையும் உங்களுடைய வாழ்க்கையில் பாதி வாழ்க்கை போராடியே போயிடும். அப்போ நம்ம என்ன செய்யணும்? முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய எண்ணம் போலே வாழ்ந்துக்கங்க, தப்பே கிடையாது. ஆனால் கோபத்தையும் தம்முடைய எதிர்பார்ப்பையும் நீங்கள் அப்பப்போ குறைத்து கொள்ளுங்கள். ஏன்னா இது ஒரு நெளிவு சுழிவான கிரகம்தான் புதன்கிறது. அவருக்கு தான், அவருக்கு மட்டும் ஒரு ப்ளஸ் எப்படின்னா மறைந்தாலும் நிறைஞ்ச பலனை கொடுக்கக்கூடியவர். அதை சொல்லுவாங்க, மறைந்த புதன் நிறைந்த பலனை கொடுப்பார்.
வாழ்க்கையில் முதல் பகுதி சிறப்பாக இல்லாட்டியும் பிற்பகுதி அருமையாக உங்களுக்கு இருக்கும். ஏற்றம் இறக்கும் வாழ்க்கையில் வந்து கொண்டே இருக்கும். யார் யார் உங்களுக்கு எதிர்த்தானோ அவன் நண்பன் ஆயிடுவான், நண்பன் எதிரி ஆயிடுவான். எப்படி உங்களுக்குள்ள கிரக உங்களுடைய ராசியோட தன்மையை பார்த்தீங்களா? யார் யார் உங்களுக்கு எதிரியாக இருக்காங்களோ அவங்க நட்பாவாங்க. யார் யார் நட்பாக இருக்காங்களோ பின்னால் என்ன காரணம் தெரியாத எதிர்ப்பாக நிற்பாங்க. நீ ஒன்றுமே சொல்லி ஐயா எப்படியா பேசாமல் போகிறாங்க? அந்த சூழ்நிலைகள் அந்த காரணம் உங்களுக்கே தெரியாமல் நடக்கும். அதை போட்டு நீங்கள் விட்டு மண்டையில் குழப்பவே வேண்டாம். அது பாட்டுக்கு ஒன்று நடந்துக்கிட்டு இருக்கு, நம்ம பாட்டு வேலையை பார்ப்போம்யா அப்போ நீங்கள் பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கணும். அப்போ எதையும் எதிர்பார்க்காமல் உங்களுடைய தொழில் உங்களுடைய முன்னேற்றத்தை மட்டும் கருத்தில் கொண்டு நீங்கள் வாட்டு போங்க. உங்களுக்கு உண்டான பலன் உங்கள் பின்னால் வந்துக்கிட்டே இருக்கும். இது வரைக்கும் செஞ்சதெல்லாம் போதுமையா? சும்மா அடுத்தவங்களுக்கு போய் வேலை பார்த்தது. இப்போ நீங்கள் உங்களுடைய எண்ணம் என்னென்னா மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவீங்க. ஏன் அப்படின்னா நமக்கும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. நான் தயவு செய்து மிதுனராசிக்காரன் பிறந்தவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோன்னு நீங்கள் நினைக்காதீங்க. அது இந்த ஜென்மத்தில் நடக்காது. நீங்கள் ஹெல்ப் பண்ணிலாம் விட்டுருங்க, அதோட முடிஞ்சு போச்சு. இப்போ நமக்கு இன்றைக்கி உதவி பண்ணுறோம், நாளைக்கு உதவி பண்ணுவாங்கன்னு நினச்சிடாதீங்க. அது மாபெரும் தவறு உங்கள் ராசியை பொறுத்த வரைக்கும். ஏன்னா எல்லோரும் உங்கள்கிட்ட வாங்கத்தான் பிறந்திருக்காங்க முடியும், நீங்கள் யார்கிட்டையும் வாங்க பிறக்கலை, கொடுக்கத்தான் பிறந்திருக்கீங்க. அதை நீங்கள் புரிஞ்சுக்கிறணும். எங்கெங்கே எதிர்பார்க்கீங்களோ அந்த எதிர்பார்ப்பு உங்களுக்கு எதிர்ப்பாகவே இருக்கும். இப்போ எதிரி யார் தெரிஞ்சு வச்சா? உங்கள் எதிர்பார்ப்பே உங்கள் எதிரி. தன் வேண்டும்னு தன் வேலையும் போயிட்டே இருங்க, உங்களுக்கு எதிர்பார்க்கம் எல்லாமே கிடைக்கும். நீங்கள் சின்ன வயசு யோசிச்சு பாருங்கள். நீங்கள் படிப்பு, உங்களுடைய திருமணம், உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய செல்வங்கள் எல்லாமே எதிர்பார்த்து நடந்திருக்கா? கண்டிப்பாக நடந்திருக்காது. அதுக்கு எதிர்மாறாக நடந்திருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வாழ்ந்து ஜெயிச்சுட்டு வருவீங்க. ஆனால் இதான் ஜெயிச்சிருவீங்க, அதில் ஒரு மாற்று கருத்து கிடையாது. எப்படினாலும் ஜெயிச்சே தீர வேண்டும். பல வேஷம் போட்டாவது வாழ்க்கையில் முன்னேறிடணும், அந்த இடத்த பிடிச்சிடணுங்கிற வேகம் உங்கள்கிட்ட இருக்கும். ஆனால் தோற்று தோற்று தான் ஜெயிக்க முடிய, உடனே ஜெயிச்சிட முடியாது. எடுத்தவுடனேயுமே நம்ம டக்குன்னு ப்ளஸ் டூ போயிட முடியாது. படிப்படியான முன்னேற்றம் தான் உங்களை வாழ்க்கையில் பலப்படுத்தும். அப்படிப்பட்ட ராசிக்காரங்க உங்களுக்கு அதிதேவதை யாருன்னா மதுரை மீனாட்சி அம்பிகா தேவி. நல்ல மீனாட்சி அம்மன் வழிபாடு பண்ணுறது பொதுவாகவே உங்களை பொறுத்த வரைக்கும் பெண் தெய்வ வழிபாடு ரொம்ப சிறப்புங்க. பெண் தெய்வ கும்பிட்டிங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் அற்புதமான பலன் கிடைக்கும். நீங்கள் இருக்கிற இடத்த கண்டிப்பான முறையில் பெண் தெய்வம் இருக்கும். உங்கள் குலதெய்வமாக இருந்தாலும் சரி, உங்கள் பக்கத்தில் நீங்கள் உங்கள் தெருவில் இருந்து ஒரு பத்து அடியோ இருபது அடிக்குள்ளே அந்த அம்மன் கோயில் பக்கத்தில் இருக்கும், அதை ஒட்டி தான் நீங்களும் இருப்பீங்க. அப்படி சார்ந்து தான் வாழ்வீங்க. அப்போ எப்பயுமே அம்மனுடைய அனுக்கிரகம் கண்டிப்பாக இருக்கும், அதில் மாற்று கருத்து கிடையாது.
நல்ல கல்வி இருக்கும், இல்லை நல்ல தொழில் தன்மையோட திறமை இருக்கும். ஏதாவது ஒன்றில் நீங்கள் ரொம்ப ஒரு முன்னேற்றமாக இருக்கக்கூடியவங்க தான், அதில் மாற்றம் கிடையாது. உங்களை சொல்லுவாங்க, இருக்கும்போது உங்கள் அருமை தெரியாது, இல்லாத போது தான் உங்கள் அருமை தெரியும். எல்லா விஷயத்துலையும் நீ இருக்கும்போது உங்களை வந்து ரொம்ப என்ன அது இந்த கருவேப்பிலை மாதிரி தூக்கி போட்டு அந்த வாசத்துக்கு போட்டு உங்களை ஓரமாக போட்டுருவாங்க. ஆனால் கருவேப்பிலை இருந்தால் தான் அந்த சட்னியோ சாம்பாரோ ருசிக்கும். அந்த மாதிரி நீங்கள் உங்கள் வீட்லேயும் சரி, உங்கள் தொழில் பண்ணுறதுலையும் சரி, உங்கள் நண்பர்கிட்டையும் சரி, உங்களுடைய மனைவிட்டையும் சரி, எல்லார்ட்டையும் நீங்கள் இருக்கும்போது உங்கள் அருமை தெரியாது. நீங்கள் இல்லைன்னா அந்த குடும்பமே தவிச்சு போயிடும். அப்போ எப்படிப்பட்ட பாக்கியவான் நீங்கள்? உங்களை பெற்றதுக்கும் உங்களை கூட இருக்கிறவங்களுக்கு தான் அவங்க தான் அதிர்ஷ்டசாலி. சொல்லுவோம்ல, தான் நீங்கள் அதிர்ஷ்டசாலி சொல்கிறீங்க இல்லையோ, உங்களுக்கு கூட இருக்க ஃப்ரெண்டுகள், உங்கள் மனைவி, உங்கள் கணவன், உங்கள் குழந்தைங்க, உங்களுக்கு அம்மா அப்பா, நட்பு எல்லாருமே நீங்கள் கிடைச்ச அவங்களுக்கு பொக்கிஷம், மிகப்பெரிய பொக்கிஷம் நீங்கள். அதை உங்களை பயன்படுத்திக்கிட்டால் அவங்களுக்கும் லாபம், உங்களுக்கும் லாபம். இதுதான் சூட்சும ரகசியம். மிதுனம் இருக்கையிலே சின்ன லக்கணம், ஆனால் செல்ல பிள்ளை நீங்கள். சொல்லுவாங்கள்ல, என்றும் பதினாறுன்னு. அந்த மாதிரி எல்லா ராசிக்கும் செல்ல பிள்ளை யார்? இந்த மிதுன ராசிக்காரங்க. அப்போ எவ்வளோ எதிர்ப்பு இருந்தாலும் அதை தன் வசப்படுத்தி வாழ்க்கையில் உங்களுடைய எதிர்பார்ப்பை குறைத்து நாளைக்கு இவங்க செய்வாங்கன்னு நினச்சிங்கன்னா அதுவே உங்களுக்கு எதிரியாக நிற்கும். வந்தாலும் சந்தோஷம், வராட்டியும் சந்தோஷங்கிற நிலைமையை மனசில் நினச்சிக்கிட்டு நீங்கள் வாழ்க்கை தொடர்ந்து இருந்தால் உங்கள் வாழ்க்கை மிக மிக வெற்றி அடைந்து மிக சிறப்பான முறையில் வாழ்வீர்கள் என்று சொல்லி அதிர்ஷ்டம் தரும் யோகம் உங்களை வாழ்த்தி மகிழ்கிறது. மீண்டும் ஒரு தொகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.